வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு நண்பர் கேட்ட கேள்வி இது. சார், நம்ம நகை வைக்கிறோம் பேங்க்கில், நகை வச்சு நகை loan வாங்குகிறோம், அதை கட்ட முடியாமல் போயிடுது. அந்த லோனை திருப்பி கட்ட முடியாமல் போயிடுது. அந்த நகையை அவங்க பேங்க்கில் ஏலம் விடுவாங்க இல்லைங்க. இப்போ ஏலம் விடும்போது அந்த loan அமௌண்ட்டுக்கு தான் அவங்க ஏலம் விடுவாங்களா அல்லது அந்த நகையினுடைய வேல்யூக்கு ஏலம் விடுவாங்களா அப்படின்ட்டு கேட்டிருந்தார். நல்ல ஒரு கேள்வி தான் இது. எல்லாத்துக்கும் மனசில் இருக்கிற ஒரு கேள்வி. இதுக்கான பதிலை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு loan வாங்கியிருக்கோம் பேங்க்கில் நகையை வச்சு, அது நம்மளால் கட்ட முடியல. உதாரணமாக நம்ம ஒரு ரெண்டு பவுன் வச்சுருக்கோம்னு வச்சுங்க, ஒரு அறுபதாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கிறோம். அதை நம்மளால் திருப்பி கட்ட முடியல, அப்படியே விட்டுறோம். அது ஒரு எழுபதாயிரம் ரூபாய் ஆயிடுது. வட்டி அது இதுன்னு சேர்ந்து ஒரு எழுபதாயிரம் ரூபாய் ஆகிடுதுன்னு வச்சுங்க. நம்மளால் கட்ட முடியல, சேர்ந்து அப்படியே விட்டுருவோம். bank என்ன பண்ணுவாங்க, ஒரு தடவை நோட்டீஸ் போடுவாங்க, ரெண்டு தடவை நோட்டீஸ் அனுப்புவாங்க, மூணாவது முறை அவங்க ஏலம் விட ட்ரை பண்ணுவாங்க, ஏலம் விட்டுருவாங்க. அப்போ விடும்போது இப்போ அந்த loan அமௌண்ட்டு எழுபதாயிரம் ரூபாய், அந்த எழுபதாயிரத்துக்கு தான் அவங்க ஏலத்துக்கு விடுவாங்களா அல்லது அந்த நகையினுடைய வேல்யூக்கு ஏலம் விடுவாங்களான்னா அந்த நகையினுடைய வேல்யூக்கு தான் ஏலம் விடுவாங்க. சப்போஸ் அந்த நகையினுடைய வேல்யூ தொண்ணூறாயிரம் ரூபாய் வருதுன்னு வச்சுங்க. அப்போ தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு தான் அவங்க ஏலம் விடுவாங்க இல்லையா, கடன் தொகையான எழுபதாயிரம் ரூபாய்க்கு ஏலம் விட மாட்டாங்க. மேக்ஸிமம் அதில் எவ்வளோ வருதோ அந்த தொகைக்கு தான் அவங்க ஏலம் விடுவாங்க. சரி, இந்த ஏலம் விட்டாக்க இப்போ தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு ஏலம் விட்டுறாங்க, எழுபதாயிரம் ரூபாய் கடன், நகை கடன், அது எழுபதாயிரம் ரூபாய் இதில் அட்ஜஸ்ட் பண்ணிடுறாங்க. மீதி இருபதாயிரம் ரூபாய் என்ன பண்ணுவாங்க சார்? பேங்க்கே வச்சுக்குமா அதை, இல்லை வேறு என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஒரு கேள்வி. இது ஒரு அருமையான கேள்வி தான். மீதி அமௌண்ட் என்ன பண்ணுவாங்க, அந்த நகையை ஏலம் விட்டுட்டு அந்த நகை கடனை அவங்க அடைச்சிருவாங்க. மீதி அமௌண்ட்டை இன்கமாக வச்சுக்குவாங்களா, பேங்க்கே வச்சுக்குவாங்களா, இல்லை என்ன பண்ணுவாங்க? பேங்க்கே அந்த பணத்தை வச்சுக்க மாட்டாங்க. இப்போ எழுபதாயிரம் ரூபாய் லோனுக்கு தொண்ணூறாயிரம் ரூபாய் ஏலம் விட்டுருந்தாங்கன்னா மீதி இந்த டிஃப்ரென்ஸ் அமௌண்ட் இருக்கிறத இருபதாயிரம் ரூபாய், அந்த இருபதாயிரம் ரூபாயை உங்களுடைய எஸ்பி கணக்கில் வரவு வச்சுருவாங்க. எஸ்பி கணக்கு இருக்காமல் எந்த ஒரு அக்கௌண்ட்டும் இருக்காது. யாருக்கும் எஸ்பி கணக்கு இருந்தால் தான் அவங்க லோனே கொடுப்பாங்க, நகை கடனே கொடுப்பாங்க. ஸோ அப்படி ஏலம் விட்டுட்டு நகை கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த அமௌண்ட்டுக்கு நகை loan கம்மியாக இருந்துச்சுன்னா மீ அந்த டிஃப்ரெண்ட் அமௌண்ட்டை தூக்கி உங்கள் எஸ்பிஐ அக்கௌண்ட்டில் கிரெடிட் கொடுத்துருவாங்க. எஸ்பிஐ அக்கௌண்ட்டில் கணக்கு வச்சுருவாங்க. ஒரு நண்பர் இதை கேட்டிருந்தார், ஒரு சந்தேகம் கேட்டிருந்தார். ஸோ அவருக்கும் இது விளக்குற மாதிரி இருக்கும். மற்றவங்களுக்கும் இந்த சந்தேகம் இருந்தாக்க அவங்களுக்கும் ஒரு தெளிவு பிறக்கும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.